உங்க பிள்ளை ஒரு சினிமா கண்டுட்டு வாங்க, இந்த தீக்கொல்லி இந்த இது அடுப்பில் தீ கொண்டு கையில் வச்சிருப்பீங்க. அல்லேலூயா. எடுத்து விளசிட்டுறீங்களே. ஆமே. கொஞ்சம் மயக்க மருந்து உங்கள் பிள்ளை போட்டான்னு வச்சுருங்க, விடுவீங்களா? குடிச்சிட்டு வாரன்னு உங்கள் பிள்ளை குடிச்சிட்டு வாரன்னு சொல் காண்றீங்க, விடுவீங்களா? இல்லாவிட்டால் ஒரு கெட்ட கொடூரமான கொலைக்காரனோட பிள்ளை நடக்காத பார்த்தா நீங்க விடுவீங்களா? பிரைசலா. அப்ப மனுஷகுமாரனுடைய விதையில் எங்க எத்தனை பேர் உண்டு? ஞாயிற்றுக்கிழமை எத்தனை பேர் மனுஷகுமாரனோடு நடக்காங்க? இல்லையே. அப்ப தேவ ராஜ்யத்துக்கு எவ்வளவு வலி இருக்கும்? தேவ ராஜ்யத்துக்கு எவ்வளவு வேதனை இருக்கும்? தேவ ராஜ்யம் சந்தோஷமா இருக்குமா? தேவ ராஜ்யம் மகிழ்ச்சியா இருக்குமா? தேவ ராஜ்யம் உங்களுக்கு பாலை கொடுத்து உறங்க வைக்க சொல்லுமா? தேவ ராஜ்யம் வரைக்கும். ஏன்னு சொன்னா இந்த ராஜ்யத்திலிருந்து ஒரு கூட்டம் நல்ல ஜனத்தை எடுப்பதற்காய் தேவ ராஜ்யம் தூதர்களும் உங்களை கண்ணோக்கி கொண்டிருக்காங்க. இந்த சபையை என்னை கண்ணோக்கி கொண்டிருக்காங்க. நான் தேவ சித்தத்தை செய்ய அழைக்கப்பட்டிருக்கின்ற ஊழியக்காரன், நீங்கள் தேவ சித்தத்தை செய்து இந்த வசனத்தை உங்கள் மேல பெருக்கி கொண்டு மறுநாள் நீங்களும் உங்க புருஷனும் உங்க பிள்ளைகளும் தப்புவதற்காய் தேவன் வைத்திருக்கிற சபை என்பதை முதலில் அறிந்து கொள்ள பரிசுத்த ஆவியானவர் தேவ சபையை பார்த்து சொல்லுகிறார். சபை கல்யாணம் பண்ணி கொடுப்பதற்கு மாத்திரமல்ல, சபை பேரு போடுவதற்கு மாத்திரமல்ல, சபை சின்ன சின்ன வேலை வாங்கி கொடுப்பதற்கு மாத்திரமல்ல, ஆழமான சிந்தனையை கர்த்தர் பரலோகத்தை குறித்து பேசி கொண்டிருப்பார். அல்லேலூயா. அப்ப நம்ம கொஞ்சம் வசனத்தை பார்த்தோம், டைம் போச்சு, கொஞ்சம் நம்ம ஜெபிக்க வேண்டி இருக்குது. பாருங்க, நிலம் உலகம், நல்ல விதை ராஜ்யத்தின் புத்தர், களைகள் பொல்லாங்கனுடைய புத்திரர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. அவங்க திருச்சபையில இருப்பாங்க, திருச்சபையில இருப்பாங்க, இருந்தாலும் பொல்லாங்கனுடைய புத்திரனா இருக்கிறார்கள். அல்லேலூயா. சமயம் கிடைச்சா என்ன தாக்குவாங்க, சமயம் கிடைச்சா என்ன சவிட்டுவாங்க, சமயம் கிடைச்சா ஜோசுவை சவிட்டுவாங்க. அல்லேலூயா. எங்களும் இவனோட கொஞ்சம் ஓவர் தான், என்னாலும் இவனை கொஞ்சம் சபை எல்லாம் தாத்துட்டே இருப்பான் பொல்லாங்கனுடைய புத்திரன். அல்லேலூயா. நல்ல புத்தர்கள், இயேசு கிறிஸ்துவோடு வாழுகிற புத்தர்கள், இது சரிதான், இது உண்மைதான், இது நமக்கு பிரியமானதான் சொல்லி என்ன செய்வாங்க? மனம் திரும்பி அந்த நல்ல விதையோடு இணங்குவாங்க. அல்லேலூயா. அந்த விதையோடு இணங்கி அந்த விதையை எடுத்து கொள்ளப்படும் போது, நாளுக்கு நாள் அந்த விதையை அறிவடையும் போது, நாளுக்கு நாள் பரிசுத்த ஆவியான் அந்த விதையை குறித்து சொல்லிக் கொடுக்கும் போது அவங்களுக்குள்ள ஒரு தீர்மானம் உண்டாகும். இனி ஒரு சொட்டு பாவம் கூட எனக்குள் இருக்கக்கூடாது, ஒரு சின்ன அக்கிரமம் கூட எனக்குள் இருக்கக்கூடாது. தன்னை முற்றிலுமாய் பரிசுத்தமாக்குவதற்கு அந்த விதையை பிடித்து கொள்வாங்க. ஒரு தகப்பனும் மகனும் நடக்கும் போல அந்த விதை நடத்தும் என்று பரிசுத்த ஆவியான தேவ பிள்ளைகளுக்கு சொல்லுங்க. அல்லேலூயா.
ஒரு அப்பனும் அம்மை நடத்துவது போல அந்த விதை அழகாய் நடத்தி பரிசுத்த ஆவிக்குள் அவனை கழுவி சுத்திகரித்து குளிப்பாட்டி ஒவ்வொரு வாரம் அவனை சந்தோஷப்படுத்தி பரிசுத்த ஆவியின் நிறைவை பெற்றுக்கொண்டு அந்த விதையை விடாதபடி அவனுக்குள்ளே காத்துக்கொள்ள பரிசுத்த ஆவியான ஜீவ தண்ணீரை அவனுக்குள்ளே கொடுத்து எப்படி வாழ வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், பரலோக ராஜ்யத்தின் அறிவை நாளுக்கு நாள் பெருக பண்ணி ஒரு புத்திரனுக்கு தகப்பன் சொல்லிக் கொடுக்கிறது போல, ஒரு புத்திரனை தகப்பன் தண்டிக்கிறது போல அழகாய் தண்டித்து நேசித்து அழகாய் பாதுகாத்து அவர் அழகாய் கரவலாடுகளை போல உன்னை மெல்ல நடத்தி கொண்டு போக பரிசுத்தாவியான களைகளிலிருந்து உன்னை பிரித்தெடுத்து நல்ல வசனத்தை உனக்கு தந்து, மகளே நீ அங்கே போகாதே, மகனே நீ அங்கே போகாதே, நீ இங்கே நில்லு என்று சொல்லி வாரம் வாரம் உன்னை நடத்தி சுத்திகரிக்க பரிசுத்தாவி என்னும் விதை உனக்குள்ளே போட்டுக் கொண்டிருக்க மாத்திரமல்ல, நீ கறை திரையற்ற சபையாய் இருப்பதற்காய் கர்த்தர் உன்னை பரிசுத்தப்படுத்தும்படி உன்னை கழுவி சுத்திகரித்துக் கொண்டு இருக்கிறேன் என்று ஆவியானவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஆமென். இப்படி கழுவி சுத்திகரித்துக் கொண்டிருக்கும்போ சிலுமை எல்லாம் பெய்யிடும், உலக கதையெல்லாம் பெய்யிடும், உலக சண்டையெல்லாம் பெய்யிடும், உலக வழக்குகள் எல்லாம் பெய்யிடும், உலக ஞானமெல்லாம் பெய்யிடும், உலக அறிவெல்லாம் பெய்விடும், உலக கவலையெல்லாம் பெய்யிடும், உலகத்தின் அழகெல்லாம் பெய்விடும். இப்படி எல்லா அழுக்குகளையும் கர்த்தருடைய வசனம் நீக்கி உன்னை சுத்திகரிக்கும் போது பரிசுத்தாவிக்கு பூர்ணமாய் இடம் கொடுக்கிறதுனால நீ கேட்கிறது கேட்காத வெட்டாதம காரியத்தை மறைல் பொருளை சபைக்கு வெளிப்படுத்தி நடத்த என் ஆண்டவர் போதுமா இருக்கிறேன் என்று பரிசுத்த ஆவியானவர் சபைக்கு சொல்ல. ஊக்கமா கரங்களை தட்டி கர்த்தர் நன்றி செலுத்துங்க. ஊக்கமாய் எல்லா சோர்வுகள் மாறட்டும், எல்லா கலக்கங்கள் மாறட்டும். ஷஹா பாபா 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 ரிகபடனமனதுரா பாபா. நன்றி நன்றி. எல்லா கலக்கங்களும் மாறி, எல்லா சோர்வுகளும் மாறி பலப்படுத்துகிற ஆவியானவர் எங்க சபையை பலப்படுத்தும். ஒரு ஆத்துமா கூட நஷ்டப்பட்டு போகக்கூடாது. நீர் கொடுக்கிற வசனத்துல சபை உயிரடைய ஆவியானவரே கிருபை செய்வதற்காய் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென், ஆமென். ஒரு 15 நிமிஷம் கூட வசனத்தை கேட்க போறோம். எப்ப தீருதுன்னு தெரியல. அல்லேலூயா. அடுத்து நம்ம கடந்த வாரத்தை போல ஜெபிக்க போறோம். அல்லேலூயா. அடுத்து சீஷோட ஆண்டு அவர் சொல்லுறா 39 படிங்க. அவைகளை விதைக்கிறது சத்துரு பிசாசு, அறுப்பு உலகத்தின் முடிவு, அறுக்கிறவர்கள் தேவதூதர்கள். அல்லேலூயா. அப்ப களைகளை விதைக்கிறது சொல்லுறா, அவைகளை விதைக்கிறது சத்துரு பிசாசு. அல்லேலூயா. ஓகே, அப்ப சத்துரு பிசாசு இந்த களைகளை எப்படி சபையில விதைக்கிறான்? எதனால் அந்த களை வந்தது?
ஏன் சபை இன்றைக்கு செத்த சபை ஆவது காரணம் என்ன? சபையிலே பாட்டு இருக்கிறது, ஆராதனை இருக்கிறது, பூஜை இருக்கிறது, மாலை மாற்று இருக்கிறது, தேவன தூதர் இல்லை தொழுகிறது இருக்கிறது, அம்மாவை தொழுகிறது, நிறைய சபையில் இருக்குது, கச்சடையா இருக்குது. அல்லேலூயா. இன்னும் சபை ஏன் பாஸ்டர்ஸ் சந்தோஷமா இருக்காங்க? ஏன் பயங்கர மகிழ்ச்சியா இருக்கிறாங்க? ஏன் பென்ஸ் கார் BMW அதுல பறக்கிறாங்க? ஏன் டை கட்டுறாங்க? நல்லா கோட்டு போட்டு நல்லா 3 வேலை 4 வேலைக்காரர்களை வச்சு சாப்பிட்டு சந்தோஷமா இருக்காங்க. அல்லேலூயா. ஏன்? அல்லேலூயா. எதனால? பிரைசலா, எதனால? ஆடுகள் வஞ்சிக்கப்படுகிறது, இவங்க சுகமா இருக்காங்க. ஆடுகள் ஏமாற்றப்படுகிறது, இவங்க சுகமா இருக்காங்க. ஆடுகள் சீரானா இவங்க சுகமா இருக்க முடியாது. ஆமே. ஆடுகள் சீரானா எல்லா ஊழியக்காரனும் அழ தொடங்கி விடுவான். ஆடு சரி கிடையாது. அல்லேலூயா. ஆடுக்கு என்னன்னு தெரியுமா? ஒரு துண்டு பீடி வலிக்கும் போல துண்டு பிரசங்கம் கிடைச்சா போதும், ஆ கொள்ளலாம், ஜாலியா நல்ல நல்ல குரல்ல ஒரு பாட்டு பாடினா கொள்ளலாம். பரலத்து போக முடியுமா? அவன் பாடுறான், உனக்கு பரலத்து போக முடியுமா? அவன் ஒரு சுவிசேஷம் கள்ளம் சொல்றான், உனக்கு பரலத்து போக முடியுமா? அப்ப சபை, எல்லா சபையிலும் களை கள்ள விதைகளை போட்டுக்கொண்டு இருக்கிற காலகட்டம். ஆமே. எல்லா சபையும் கிடையாது, ஒரு கூட்டம் சபைகள் உண்டு. அவர்கள் பரலோகத்துக்கு போவதற்காய் தன்னை காத்து கொள்ளுகிற சபை. சபை நியாய தீர்ப்பில் நின்றுன்னு சொன்னா நாங்களும் நியாயத்தீர்ப்பு நிற்க வேண்டியிருக்கு. அப்போ சில சபைகள் உண்மையானதை பேசி நடத்துவாங்க. அங்க 25 ஆள் தான் இருக்கும். ஆமே ஆமே. ஒரு 50 ஆளெல்லாம் தான் இருக்கும். சிலப்போ ஒரு 100 ஆள் இருக்கும். கரெக்டாக நடத்துவாங்க. அப்போ சில சபைகள் எதுக்குன்னு தெரியாது. கேட்ட சொல்லுவாங்க, நான் ஒரு சகோதரன்ட்ட கேட்டேன், பாஸ்டர் செய்தி எல்லாம் ஒரு அளவு தான், ஆனால் நல்லா பாடுவாங்க பாஸ்டர். அல்லேலூயா. பைசலா நல்லா பாடுவாங்க. அல்லேலூயா. பாட்டெல்லாம் சிலமா தோற்று போவோம், அப்படி இருக்குன்னு சொல்றாங்க. அல்லேலூயா. அப்ப ஏதோ ஒரு கவர்ச்சியை காண்பித்து தான் இந்த சபை போகிறது. அந்த கவர்ச்சியை காண்பிக்கும் காலம் இயேசுடைய ராஜ்யம் போச்சு. அல்லேலூயா. அப்ப இயேசுவின் ராஜ்யம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், நான் இப்ப படிச்சோம் அந்த ஊமை சொல்ல. அல்லேலூயா. அப்ப அவைகளை விதைக்கிற சத்துரு இல்ல, விதைக்கிறது சத்துரு. அப்போ சபையில என்ன வாராங்கன்னு, எப்படி சத்துரு வாரான் என்று சொன்னா கொஞ்சம் கவனிச்சிருங்க. அல்லேலூயா. இந்த தொடக்க காலம், இந்த தொடக்க காலத்துல நான் இங்க வந்து சபையை தொடங்குறேன்னு சொன்னா, எனக்குன்னு ஒரு பிரசங்கத்தை ஆண்டவர் தருக, அதைத்தான் என்ன வைக்க முடியும். புரியுதா? ஆமென். வேறொரு பிரசங்கத்தை சொல்ல பவுல் சொல்லிட்டு எனக்கு தெரியவும் செய்யாது. அப்ப அந்த பிரசங்கத்தை நான் வைக்கும்போது சபையில் ஆளு நிற்காது. காரியம் அது கடிந்து கொள்ளுதல் இருக்கும், பிரச்சனை இருக்கும், போராட்டம் இருக்கும், யுத்தம் இருக்கும், கண்ணீர் இருக்கும். அந்த சுவிசேஷம் தான் நான் முதல்ல நான் போட்ட சுவிசேஷம். அது நிறைவோ குறைவோ. அல்லேலூயா. பல முறையும் அந்த சுவிசேஷத்தை நான் மாற்றுவதற்கு ட்ரை பண்ணிட்டு உண்டு. நமக்கு இப்படி போனா கொள்ளாம வாக்கு தத்தத்தை பேசி போவோமேன்னு சொன்னா தேவன் அதுல பிரியப்பட்டது இல்லை. அல்லேலூயா. எத்தனை பேர் புரியுதுங்க? அல்லேலூயா. தேவன் அந்த வாக்குத்தத்த சுவிசேஷம் ஒன்றும் போட நம்மகிட்ட சொல்லி தாகதும் கிடையாது, அதுக்குள்ள ஊமையும் தாகதும் கிடையாது. ஹல்லேலூயா. அப்ப நாம் ஆண்டவரிடத்தில் இருந்து பெற்றுக்கொண்டு இன்றைக்கு நான் கொடுக்க வேண்டிய சுவிசேஷம் எதை கொடுக்கணுமோ அதை ஆவியான தருகிற பிரகாரம். இப்ப பேக்கில் ஒரு கலெக்டர் வருவாரு, அவருக்கு வேண்டிய மாற்றம் பண்ண முடியாது. பேக்கில் ரெண்டு என்ஜினியர் இருப்பாங்க, அவங்களுக்கு வேண்டிய என்ன சுவிசேஷம் மாற்ற முடியாது. பேக்கில் எனக்கு ஒரு 50,000 ரூபாய் காணிக்க தருவாங்க, அவங்களுக்கு வேண்டிய என் சுவிசேஷம் மாற்ற முடியாது. அல்லேலூயா. பிரைஸ்லாம். பேக்கில் வந்து நம்முடைய ஸ்டாலின் வந்து இருப்பார், அவருக்கு வேண்டிய என் சுவிசேஷம் மாற முடியாது, அதை விட நான் செத்து போகலாம். அல்லேலூயா. பேக்கில் வந்து பெரிய பெரிய ஆட்கள் இருப்பாங்க, அவங்க டாக்டர், விஞ்ஞானி, ஞானவான், கல்விமான் எல்லாம் வந்திருப்பாங்க. இவங்களை எல்லாம் கவர் பண்ண வேண்டுமானா நான் பிசாசின் உபதேசத்தை தான் போட முடியும். எத்தனை பேர் புரியுதுங்க? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த பிசாசின் உபதேசத்தை போட்டு என்ன செய்வோம்? பண வசூல் பண்ணுவோம், பண வேட்டை பண்ணுவோம், அதிகார வேட்டை பண்ணுவோம். நானும் அரசியலோடு இணைந்திருப்பேன், அரசியல் செயல்பாடு இருக்கும், அரசியலுக்கு உள்ள இருப்பேன், கலெக்டருக்கு வீட்டில் இருப்பேன், மந்திரிக்குள்ள வீட்டில் இருப்பேன், எல்லா பெரியவங்க வீட்டில் இருந்து நான் நாசமாப்பை அதுக்கேற்ற விதைகளை போட்டு உங்களை வஞ்சிக்கதான் பிசாசினுடைய தந்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். அதை உணர்வில்லாத ஒரு மனுஷன் கேட்க வந்தா என் சுவிசேஷம் அவனுக்கு பைத்தியமா இருக்கும், என் சுவிசேஷம் அவனுக்கு பிடிக்காது. ஆனபடித்தான் நான் சபைக்கு நான் சொல்லுறேன், அதிகமான திருச்சபை களைகள்ல கிடக்கிறது, நீங்கள் களைகளா இருக்கக்கூடாது என்று பரிசுத்த ஆவியான சபைக்கு சொல்லுற. அல்லேலூயா, ஆமென், ஆமென் சொல்லுவோமா? ஹல்லேலூயா. அதை விதைக்கிற சத்துரு அறுப்பு காலத்தில் முடிவு, அறுக்கிறவள் தேவதூதர்கள். இன்னும் சபைக்கு சரியா நான் பேசித்தாரேன், சீக்கிரம் முடிக்கிறேன். அப்போ அல்லேலூயா. இப்ப உங்களுக்கு தோணும், எனக்கு ஒரு வயிற்று வலி போகணும், அது இன்ன இடத்துக்கு போனா தீரும்னு தோணுது. ஆமென். ஒரு ஆளுக்கு கிட்னி பிரச்சனை, அது இன்ன இடத்துக்கு போனா தீரும்னு தோணுது. ஓகே, உங்களுக்கு தோன்றுறது பிரச்சனை இல்லை, போங்க. ஒரு ஆளுக்கு தோன்றுறது இன்ன இடத்துல போய் சுவிசேஷம் கேட்டா எனக்கு விடுதலை உண்டுன்னு தோணுது. அல்லேலூயா. இந்த சுவிசேஷத்துல கலப்புகள் கிடக்குது. அங்க ஒரு சுவிசேஷம் போனா அவர் உண்மையிலே பாஸ்டர் கண்ணீரை துடைக்கிறது பார்க்கணும், ஆறுதலா இருக்கும். ஆமே.
ஆறுதலா இருக்கும். ஒரு பாஸ்டர் கல்யாண வீட்டில் பேசினார். பாஸ்டர் ஆறுதலா இருந்தது, எனக்கு கண்ணீராய் கண்ணீராய் வந்தது. நான் சொல்லி நீ செத்துடு. அல்லேலூயா, பிரைசலா. எனக்கு கண்ணீராய் கண்ணீராய் வந்தது பாஸ்டர். அவர் சொல்லுகிறது எல்லாம் என் நெஞ்ச தொட்டத மாதிரி இருந்து. ஆமே, அப்படி வேணும் சுவிசேஷம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப எங்கிட்டு வாரான்னு தெரியுமா? மக்களை பிரியப்படுத்த, மக்கள் என்னை பிரியப்படணும், மக்கள் என்னோட சேனல்ல நிற்கணும், மக்கள் என் யூடியூப்பை பார்க்கணும், மக்கள் சபை எனக்குள்ள கட்டுப்படணும், நான் வைக்கிற அதிகாரம் சபையில் செலுத்தப்பட வேண்டும் என்றுதான் இந்த கெட்டுக்கதையான வசனத்தோட வருகிற ஊழியக்காரர்கள். அல்லேலூயா. இப்ப புரிஞ்சா? இப்ப புரிஞ்சா? ஹல்லேலூயா. தீர்க்கதரிசிகள் ஓடி வருவாங்க, தலையை தொடங்குவாங்க, தொட்ட உடனே சொல்லுவாங்க, மகளே உன் துக்க நாட்கள் முடிந்து விட்டது, உன் பாரமெல்லாம் முடிந்து விட்டது. இனி இப்படியே சொல்லி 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 மக்களை வஞ்சித்து மக்களை ஒன்றுமில்லாமல் ஆக்கி கடைசி சொல்லுவாங்க, அந்த பாஸ்டர் வந்து கோவப்பட்டாரு, அந்த பாஸ்டர் வந்து இப்படி ப்ராபசி சொன்னாரு, இந்த பாஸ்டர் பாருங்க எல்லாம் உனக்கு கிடைக்குன்னு சொல்லுவார். அல்லேலூயா, பிரைசலா. நேற்றைக்கு கூட நம்முடைய பெரிய ஒரு அண்ணன் ஒரு யூடியூபில் பேசின ஒரு துண்டை எனக்கு பிரதர் அனுப்பி தந்திருந்தாங்க. அதில் பார்க்கும்போது அவருக்கு ஏன் இப்படி பேசினாருன்னு கேட்க, ஏன்னு சொன்னால் அவர் சொல்லுவார், உன் பாவம் எப்படிப்பட்டதானாலும் உடனே மன்னிக்க. நான் ஒன்று சொல்றேன், பாவம் மன்னிக்கிறது உண்மைதான். எப்படி எனில், நீங்கள் ஆண்டவரை அறியாதிருக்கும் காலத்தில் செய்த அத்தனை பாவம் மன்னிக்கப்படும். அல்லேலூயா. சில வேளை ஒரு பாவம் மன்னிக்கப்படும். பேதுரு மறுதலித்தது போல நீ அறியாம இயேசுவை மறுதலித்த பின்பு ஏங்கி அழுகிறாயானால் சில வேளை பாவம் மன்னிக்கப்படும். ஆனால் துணிகரமானதுக்கு ஒரு பாவம் மன்னிக்கப்படாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. அது மீண்டும் இயேசுவை சிலுவையிலே அறைகிறதுக்கு ஒப்பா இருக்கிறதா. அல்லேலூயா, பிரைஸ் லார்ட். ஓகே, அது எக்ஸ்ட்ரா பேசுறேன். பரிசுத்த ஆவியான விதையை குறித்து. அல்லேலூயா. இப்ப புரிஞ்சில்ல? இப்ப புரிஞ்சில்ல? இப்ப ஒரு கன்வென்ஷன் பிரசங்கி, ஓகே, நான் ஒரு கன்வென்ஷன் பிரசங்கி வச்சிருங்க, நான் பிரசங்கிக்கிறேன். ஒரு நாள் காத்திருந்து முழங்கால நின்று அழுவேன், இயேசுவே அங்க எனக்கு பேரக்கு எடுக்கணும், அங்க நான் பெரிய ஆளாயிட்டு வரணும், அங்க ரெண்டு பேரும் பேசி இருக்காங்க, அவங்களை எல்லாம் சவிட்டி முறித்து விட்டு நான் ஒரு பெரிய ஆளுன்னு வரணும், எனக்கு நீ உதவி செய்யும். அல்லேலூயா. அதுக்கு பாஸ்டிங், அதுக்கு கண்ணீர், அதுக்கு துக்கம். அல்லேலூயா. அங்க நாம் பேசினது போல நாம் ஒருவன் அங்க இருக்கக்கூடாது, எல்லாரும் என் சுவிசேஷம் கேட்டு எல்லாரும் என் பக்கமாய் திரும்ப வேண்டும். அல்லேலூயா.
எத்தனை பேர் புரியுதுங்க? புரியுதாங்க? சுபிசிஸ் கிடக்கிற களைகள், கள்ள பிராபசிகளை எல்லாம் நீங்கள் கவனித்து கொண்டு கடந்து போனா கர்த்தர் உங்களை படிப்பிக்க கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. இது எல்லாம் சபையிலே களை. அது ஆண்டவர் சொல்லுகிறார், தரிசு நிலத்திலே விழப்பட்ட விதை, பாறையிலே விழப்பட்ட விதை, முள்ளுகளிலே விழப்பட்ட விதை, இந்த மூன்று கூட்டமும் சபையில தள்ளப்படுறாங்க. ஒரு கூட்டம் சின்ன ஜனம், நல்ல நிலத்திலே விழுகிற ஜனம். ஹல்லேலூயா. அந்த ஒரு சின்ன கூட்டம் ஜனம்தான் சபைக்கு கிடைக்கும். அப்ப இன்றைக்கு ஆல்மோஸ்ட் சபை அப்படி பெய் கொண்டிருக்கும் போது நீங்க எந்த விதையில நிலை நிற்கிறீங்க என்று சொல்லி பார்த்து மனம் திரும்ப கர்த்தர் சொல்லுகிறார். கரங்களை அடித்து கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். ஹல்லேலூயா, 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 ஹாலே. அப்போ முடிவு காலம் அறுக்கிறவர்கள் தேவதூதர்கள். ஆமென். பிரைஸ். இப்போ ஒரு பூமி குலுக்கம் வந்து, கேரளாவில் பூமி குலுக்கம் வந்து ஒரு 600 பேருக்கிட்ட செத்துருப்பாங்க. கொஞ்சம் பேர் காணல. அந்த பூமி குலுக்கம் வந்து அந்த எர்த்து குவிக்கு வந்து தண்ணி கொண்டு போய் மரித்தாங்க. கொஞ்சம் பேர் தப்புனாங்க. இப்போ அங்கே பாருங்க, இப்போ புருஷனை இழந்து மனைவி இருப்பான், தாயும் தகப்பனும் இழந்து பிள்ளைகள் இருப்பாங்க. ஏதோ ஒரு இழப்பு அங்கே உண்டாகும். ஆமே. அப்போ அவங்க சந்தோஷமா இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க இல்லையா? அப்ப தேவதூதர்கள் அறுக்க வரும்போது முகதாட்சணியம் பார்ப்பாங்களா? அல்லேலூயா. நம்முடைய கவர்மெண்ட் இந்த இடைக்கு ஒரு பகுதி, காட்டுத்தூர் பகுதியில் இராணுவத்தை அனுப்புது. ஒரு சட்டத்தை போட்டு வெளியில எவன் வந்தாலும் சுடணும். ஆமே. பயங்கர குழப்பம், பயங்கர சண்டையினால மிலிட்ரி அனுப்பியாச்சு. வீட்டை விட்டு ஒரு தினம் வரக்கூடாது. 3 நாள் சட்டம் போட்டாச்சு. அப்போ 3 நாள் சட்டம் போட்டால் வீட்டை விட்டு நான் வெளியில் வந்தால் ஷூட் பண்ண அதிகாரம். அப்போ எப்படி இருக்குங்க? அல்லேலூயா. எப்படி இருக்கும்? அப்போ அந்த அனர்த்தம் தீர்வதற்காக நீங்கள் என்ன செய்வீங்க? ஆண்டவரேன்னு கூப்பிடுவீங்க. அல்லேலூயா. வெளியில போக முடியல, நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை. இதுதான் கடைசி கால உபத்திரம். அல்லேலூயா. இனி வரப்போற உபத்திரம் அதாக்கும். புரியல, புரியல. இனி அவனுடைய சாத்தானுடைய ஆட்சி காலத்திலே உங்களுக்கும் எனக்கும் உலக நாடுகளுக்கும் வரப்போற உபத்திரம் இதுதான். ஆமென். பேசலாம். அப்ப இப்படி ஒரு நிலைமை வரப்போகுது நம்முடைய நாட்டுக்கு. இப்போ இருக்கிறது, இனி வரப்போகுது. அப்ப தேவதூதர்கள் அறுவடை செய்யும் போது பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு கைதிகள் அப்படின்னு சொன்னா ஒரு நாட்டை ஒரு 500 பேரை விலங்கு வச்சுட்டு ஒரு நாட்டுக்கு கொண்டு வராங்க. நாட்டுக்கு கொண்டு வந்த உடனே இந்த கைதிகளுக்கு என்ன வெகுமதி கொடுப்பாங்க? நல்ல வெகுமதி கொடுப்பாங்களா? நல்ல பிரியாணி கொடுப்பாங்களா? நல்ல களி கொடுப்பாங்களா? நல்ல சோப்பு போட்டு கொடுப்பாங்களா? ப்ரஷ் பண்ண கொடுப்பாங்களா? அல்லேலூயா.
அவனுக்குடைய மரண நாட்கள் அதுதான். அல்லேலூயா. அதை போலதான் கடைசி நாட்களிலே தேவதூதர்கள் மகிமையாய் இறங்கி இங்கே நின்று உங்களை என்னை அறுவடை செய்யும் கடைசி நாட்களில் பெரிய கூக்குரல் உண்டாகும், பெரிய வேதனை உண்டாகும், பெரிய சஞ்சலம் உண்டாகும், பெரிய தவிப்புகள் உண்டாகும். அந்த நாட்களிலே சுவிசேஷனை பார்த்து நீங்க பல்லு கடிப்பீங்க, சுவிசேஷனை பார்த்து புலம்புவீங்க. அப்படி ஒரு புலம்பல் வராமல் இருக்க வேண்டுமானால் அந்த அறுக்கிற தேவதூதர் மத்தியிலே நீ நல்ல ஒரு விருஷமாய் நல்ல ஒரு பயிராய் வளைவதற்கு நல்ல விதை எடுத்துக்கொள்ள பரிசுத்த ஆவியான தேவ சபையை பார்த்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்று பரிசுத்த ஆவியானவர் தேவ சபைக்கு சொல்லுகிறதுக்காய் சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். ஹல்லேலூயா. தேவனாகிய ஆண்டவர் சகல கண்ட்ரோலையும் தூதனை கொடுத்திருப்பா. ஒரு நல்ல விதையும் சேதப்படுத்தக்கூடாது, நல்ல ஒரு பயிரும் சேதப்படுத்தக்கூடாது. அதை எல்லாத்தையும் என் கூடையிலே கொண்டு வர வேண்டும். மற்றதை எல்லாம் எப்படி தண்டிக்கணும்? வேதம் சொல்றது இந்த உலைக்கு போட்டு இடிக்கிறது போல இருக்கும், உலகத்தில் திராட்சையை போட்டு மிதிக்கிறது போல இருக்கும். அவ்வளோ ரத்தங்கள் பாயும், அவ்வளோ குடல்கள், மாம்சங்கள், கண்ணுகள், வெட்டு குத்து, பலவிதமான உபத்திரங்கள் இந்த பூமியில நடக்க போகிறது. அதுக்கு எச்சரிக்கை இருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்கிறார். அநேக கழுகுகளை கூப்பிட்டு நம்முடைய மாம்சம் கழுகுக்கு இரையாகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அநேக பறவைகள் நம்மளை பட்சிக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. இப்படி உள்ள முடிவுகளுக்கு நீங்கள் போகாதபடி இப்போதே பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார், கஷ்டமோ நஷ்டமோ துன்பமோ எது இருந்தாலும் நல்ல விதையிலே நீ போவாயானால் உனக்கு தேவன் இயேசு கிறிஸ்துவின் சாயல் அந்த விதை மூலம் கெட்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதனால் நீ தோல்வி அடைய மாட்டாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கடைசி காலத்தில் அறுவடை செய்கிற காலகட்டத்தில் உன்னை அழகாய் அறுத்தெடுத்து அந்த தேவ ராஜ்யத்தில் வைப்பதற்காய் அதிகமாய் தேவனோடு சேர பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Praise the Lord. நல்லா புரிஞ்சிடுங்க. அதுதான் கடைசி காலம், அதுக்கு நம்ம போகக்கூடாது. அது கொடூரமா இருக்கும் என்று ஆவியானவர் சொல்லுகிறார். ரொம்ப நாள் ஒன்றும் கிடையாது காரியம். எப்போது இந்த ஹேண்ட் போன் கையில வந்ததோ இது உலகத்தின் முடிவை குறிக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இது எப்போது நம்ம கையில வந்து கிடைச்சதோ சாத்தான் முழு உலகத்தை ஜெயித்திருக்கிறான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். முழு உலகத்தை அவன் கையில வைத்தான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். முழு ஆதிக்கம் கர்த்தர் சொல்லுகிறார். முழு ஆதிக்கம் சாத்தான் கையில வந்து விட்டது என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதிலே ரசிக்க நிறைய உண்டு, இதிலே ரசிக்க இன்பம் கொள்ள நிறைய இருக்கிறது. இதுதான் சாத்தானுடைய ஃபைனல் திட்டம். இது எல்லா இடத்திலும் இந்த நாளிலே அலைமோதி கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென். பரிசுத்த ஆவியானவர் தேவ பிள்ளையை பார்த்து பேசிக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆதலால் ஆதலால் களைகளை சேர்த்து அக்கினியால் சுட்டரிக்கிறது போல இவ்வுலகத்தின் முடிவிலே நடக்கும். அல்லேலூயா. சுட்டரிப்புன்னு சொன்ன என்னங்க? அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து இந்த சுட்டரிக்க அதெல்லாம் பற்றி சொன்னாலும் ஒரு ஐஸ்வர்யவானை குறித்து கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. ஒரு ஐஸ்வர்யவான் இருந்தான் என்றும் அந்த ஐஸ்வர்யவான் இரத்தாம்பர உடைகளை அணிந்து நல்ல சிங்காரமாய் நல்ல உணவு சாப்பிட்டு நல்ல அழகாய் நல்ல சந்தோஷமாய் மகிழ்ச்சியாய் இருந்தான் என்றும் அவனிலிருந்து விழுகின்ற துணிக்கே லாசரு என்று சொல்ல ஒரு மனுஷன், அவர் போடுகிற பிச்சை, அவர் போடுகிற ஆகாரம், அவர் கொடுக்கிற வஸ்திரம், ஏதோ கொஞ்சம் காரியத்தை செய்து லாசர் என்று சொல்கிற மனுஷன் அவர் மத்தியிலே வாழ்ந்தான் என்றும் வேதம் சொல்லும். அப்போ ரெண்டு பேரும் கொஞ்ச காலங்கள் இந்த ரெண்டு பேரும் இந்த உலகத்தில் விட்டு பறிக்கப்படுறாங்க. அல்லேலூயா. ஆமென். நம்ம இந்த உலகத்திலிருந்து உங்களை பறிக்கிறதான் நீங்க சிந்திக்கணுமே தவிர இந்த நாட்கள் அதிக நம்ப ஒன்றும் வேண்டாம். அல்லேலூயா. அப்ப ரெண்டு பேரும் பறிக்கப்படுறாங்க. அப்ப ரெண்டு பேரும் பறிக்கப்பட்டு செத்து போறாங்க. அப்போ இந்த ஐஸ்வர்யவான் பரலோக ராஜ்யத்தை ஆண்டவரோடு காண்பித்து கொடுக்க, கற்பனையாய் காண்பித்து கொடுக்க இந்த ராஜ்யத்தை. அந்த பரலோக ராஜ்யத்தை காண்பிக்கும் போது இங்கே பருக்கள் நிறைந்த மனுஷன், இங்கே ஆகார குறைவுள்ள மனுஷன், இங்கே ஆண்டவரை பிடித்து கொண்டிருந்த லாசரு ஆபிரகாமுடைய மடியில் இருக்கிறான். அல்லேலூயா. ஆபிரகாமுடைய மடியில் இருக்க வேண்டிய ஆபிரகாம் நம்மளை போல மனுஷன் தான். தேவனுடைய மடியிலே செல்ல பிள்ளையா இருக்கிறான். அல்லேலூயா. பிரைசலாம். அழகு வித்தியாசம், முடி வித்தியாசம், பருக்கள் இல்லை, பூரணமான சௌந்தரியவனா இருக்கிறான். அல்லேலூயா. மகிழ்ச்சியா இருக்கிறான். மகிழ்ச்சியா இருக்கும்போது இங்கே தீயில கடந்து வேதனைப்படுற அவன் அதை பார்க்கும்படி கர்த்தர் கிருபை செய்ய, நீ பார் என்று சொல்லி. அல்லேலூயா. அவன் பார்க்கும்போது உலகிலே குப்பையா எண்ணப்பட்ட இந்த மனுஷன், உலகிலே ஒரு புத்தி இல்லாத மனுஷன், உலகிலே ஞானமில்லாத மனுஷன், உலகிலே கள்ளமில்லாத மனுஷன், அவன் தருகிற துணிக்கே மாத்திரம் சாப்பிட்டு சாதாரண மனுஷனை பார்க்கும்போது அவன் பயங்கர சௌந்தரியவானாய் குறைவில்லாதவனாய் காணுகிறதை பார்க்க முடியுது. அல்லேலூயா. அப்போது இந்த ஐஸ்வர்யவன் என்ன சொல்லுறானா, ஆபிரகாமை பார்த்து, ஆபிரகாமே எங்கள் தந்தையே, நான் தாகமா இருக்கிறேன், பயங்கர தாகம், பயங்கர தாகம், இந்த தீ கனல், இந்த தீ சூளை கொடும் வேதனை எனக்கு கொடுக்குது, அந்த லாசரத்திலிருந்து ஒரு சொட்டு தண்ணீர் எனக்கு தாருன்னு கேட்க. அல்லேலூயா. ஒரு சொட்டு தண்ணீர் அவனிலிருந்து வாங்கி தரணும் தாருங்கன்னு கேட்டதும் அந்த ஆபிரகாம் சொல்லுறார், மகனே, நான் உனக்கு நாளை தந்தேன், நீ வசனம் கேட்கல.
உனக்கு நாட்களை தந்தேன், நீ நல்லா வாழல. நான் நாட்களை தந்தேன், உன் மாம்சத்தை மாத்திரம் பேணின, உன் இஷ்டமானபடி நடந்த, உனக்கு இஷ்டம்படி ஜீவித்த, என்னெல்லாமோ செய்த இந்த அற்பமான மனுஷனோ ஒன்றுமில்லாதவனாய், சந்தோஷம் இல்லாதவனாய், மகிழ்ச்சி இல்லாதவனாய், புத்தி இல்லாதவனாய், உணர்வு இல்லாதவனாய் தள்ளப்பட்டு ஒதுக்கப்பட்டிருந்தான். இப்போது நீ அந்த மரண குழியிலே கடந்து வேதனைப்படுகிறாய். இப்போ லாசரோ தேற்றப்படுகிறான். நீங்களும் லாசரை போல தேற்றப்பட வேண்டும் என்று பரிசுத்த ஆவியானவர் தேவ சபையை பார்த்து சொல்லு. ஹல்லேலூயா. புரிந்தவங்கள் கரங்களை தட்டி கர்த்தர் உங்களை தேற்றப்படுத்தட்டும். உங்களை தேற்றகளானாய் இருக்க ஆண்டவர் உங்களை தேற்றப்படுத்த பரிசுத்த ஆவியானவர் சபையோடு பேசி கொண்டிருக்க. ஹல்லேலூயா. அப்போ சரி, ஓகே, இருக்கட்டும், முடிப்போம். அப்போ இந்த ஐஸ்வர்யவான் இனி என்னைக்காக்கு நன்மையை காண போறான்? ஹல்லேலூயா. இந்த ஐஸ்வர்யவான், பாதாளத்தில் கிடக்கிற ஐஸ்வர்யவான், ஒரு நாளும் ஏறி வர முடியாத பாதாளம், அதுதான் பாதாளம். ஆமென். தாழ் பாதாளம். ஹல்லேலூயா. மேல் பாதாளம் நீங்க இருக்கிற அந்த இடம் தாழ் பாதாளம். அது யாருமே ஏறி வர முடியாத இடம். அப்ப அந்த ஏறி வர முடியாத இடத்துல அந்த தீயில கடந்து அலறணுமா? காலம் காலமாய் கண்ணீர் வடிக்கணுமா? யுகம் யுகமாய் நீ பாரப்படணுமா? என்ன செய்ய போறீங்க? ஹல்லேலூயா. என்ன செய்யலாம்? என்ன செய்யலாம்? ஒன்றும் சொல்லவே இல்லையா? அவளை சந்தோஷத்தையாக்கணும். ஹல்லேலூயா. மணவாட்டியாக போகல. ஹல்லேலூயா. பிரைஸ்லாம். ஆமென். அப்போ இது களைகளுக்கு வைக்கப்பட்டது. பிரைஸ்லாம். முள்ளிலே விதைக்கப்பட்ட வைக்கப்பட்டது, சபைக்கு வைக்கப்பட்டிருக்குது. இது மற்றவன் எல்லாம் ஆல்ரெடி செத்துடுவான், நீங்க சாகக்கூடாது. ஹல்லேலூயா. முள்ளுள்ள இடத்துல விதைக்கப்பட்டு செத்து போயிடும். தரிசு நிலத்தில் விதைக்கப்பட்டதும் செத்து போயிடும். கற்பாறை அப்படின்னு சொன்னா சபையில் இருக்க 2-3 பங்கு போக்காக்கும், அதில் சின்ன ஒரு கூட்டம் ஜனமாக்கும். அந்த ராஜ்யத்தை லாசர் இருக்கிற மகிமையான இடத்தை பெறப்போறது. அந்த மகிமையான இடத்தை பெறுவதற்கு தெய்வ பிள்ளைகள் பாடுபட வேண்டும் என்று பரிசுத்த ஆவியான சபையை நோக்கி பேசி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. ஓகே, என்னுடைய கேள்வி, இப்போ நம்ம இந்த நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வெயில், 10 நிமிஷம் நிற்கிறோம், அது கூட நிற்க முடியாது. நம்ம இந்த கஷண்டி தலையெல்லாம் ரொம்ப கஷ்டங்க. அல்லேலூயா. திடீர்னு தாக்கிடும். ஆமே. அப்போ நம்ம போய் நிற்கிறோம். கொஞ்சம் முடி உள்ளவங்கெல்லாம் கொஞ்சம் பிடிச்சி நிற்பாங்கன்னு நினைக்கிறேன். அல்லேலூயா. இந்த 10 நிமிஷம் நம்ம நிற்கும் போது நமக்கு என்ன செய்யும்? இதை முடிச்சுட்டு உள்ளே போய் ரெஸ்ட் எடுக்கலாம். அல்லேலூயா. வேலைக்கு போகிறோம், நல்ல சூடு தான். ஓகே, 1 மணிக்கு வேலை செய்து நாரங்க தண்ணி குடிக்கலாம். இன்னும் 1 மணிக்கு வேலை ஒரு மோர் குடிக்கலாம். 1 மணிக்கு வேலை செய்துட்டு இன்னும் ஒரு டீ குடிக்கலாம். இப்போ நமக்கு ஒரு ஒரு ஃப்ரீடம் நமக்கு இருக்கு இல்லையா? இருக்கு. ஓகே. அது இரவும் பகலும் அக்கினி, இரவும் பகலும் கண்ணீர், இரவும் பகலும் பல்கடிப்பு, இரவும் பகலும் அழுக, இரவும் பகலும் வேதனை, இரவும் பகலும் இளைப்பாறு இல்லாம கோடாகோடி மக்கள் அங்கே தள்ளப்பட போறாங்க. ஒரு பெரிய பிணை இருக்கும், அங்க யாரும் போக முடியாதுங்க. அந்த இடத்துக்கு நீ தள்ளப்படாதபடி புளித்த மாவுகளுக்கு எச்சரிக்கை இரு என்று கர்த்தர் சொல்லுகிறார். புளித்த மாவு ஆவிக்குரிய காரியங்களை சொல்லிக் கொடுக்காம, ஆவிக்குரிய ஜீவத்தை கற்றுக் கொடுக்காம, ஆவிக்குரிய காரியங்களை சொல்லிக் கொடுத்து உன்னை ஒரு லாசரை போல தரித்திரமோ வேதனையோ கண்ணீரோ பருக்களோ துன்பங்களோ பிரச்சனையோ எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் வரும் நாட்கள் தேவ ராஜ்யம் உனக்கு உண்டு என்று சொல்லி உன்னை அந்த ராஜ்யத்தை நிமித்தம் சந்தோஷப்படுத்தாம உன்னை இந்த உலகத்துக்கு நடத்தி கொண்ட எல்லா சபைகளுக்கும் ஐயோ ஆனபடி தேவ சபைக்கு பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார். அந்த புளித்த மாவின் கதைகளை கெட்டு கதைகளை விட்டு நீ சார்ந்திரு, நீ சார்ந்திரு. ஹல்லேலூயா. அப்படி தேவ சமூகத்தை நோக்கி கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்து. ஹல்லேலூயா.